என்னை ஏறாத நிலை ஏற்றி விட்டது ஒருமை தயவு. தயவும் ஒருமையும் வேணும். பேருபதேசத்தில் இருக்கிற உபதேசமே அதுதான் ஐயா. அதை விட்டுவிட்டு ஏமாந்துருந்தா இப்படி? அப்புறம் வேற அவ்வளோதான்னா நான் இன்னும் வேறு ஏதாவது கேட்குறதா இருந்தால் கேளுங்க. I will be willing to answer. இல்லைன்னா நீங்கள் எதாவது கேட்குறீங்களா ஐயா? இல்லை, அவ்வளோதானே? ஆ சரி. இப்போ முக்கியமானது வந்து வள்ளலாருடைய இதில் அருட்பெரும் ஜோதி அகவல் நமக்கு ரொம்ப முக்கியம். அவங்க கடைசியாக எழுதுனது அருட்பெரும் ஜோதி அகவல். அதில் எல்லா விதமான வேத வேதாந்த கருத்துக்கள்லாம் நிலவி இருக்குது. நான் ஏதோ ஒன்று இங்கே சொன்னேன் அங்கே சொன்னேன்றதால வச்சுங்க. மெய்யினை மெய்ப்பொருள் ஆயினை நீ அது ஆயினை என்றருள் அருட்பெரும் ஜோதி அப்படின்றது மாதிரி நிறைய அது உள்ளே வருது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க எல்லா விதமான வேத கருத்துக்களும் ஆகம கருத்துக்களும் அதில் இருக்குது. அதை ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க. எளிமைன்னா அவ்வளோ எளிமை. மெய்யினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ அது ஆயினைன்றாரு. அவன் தத்துவமசிங்கிறான். நீ அது ஆயினைன்றாரு இவரு. நீ அது ஆயினை தத்துவமசினர். எல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நமக்கு அந்த இதெல்லாம் வருது. இதை நாம் வந்து நல்லா இது பண்ணணும். அகவல் வந்து நல்லா படித்து இது பண்ணணும். கூடவே ஆறாம் திருமுறை பாடல்களும் தினப்படி ஒரு பதிகம் படிக்கிற மாதிரி பழக்கத்தை ஏற்படுத்தணும். புலால் மறுத்து இருக்கிறது சொல்லவே வேண்டாம். ஜீவகாருண்யம் அதுதான். புலால் இருந்துட்டு ஜீவகாருண்யம் எப்படி வரும்? அதால் புலால் மறுத்தல், ஜீவகாருண்யத்தோடு இருத்தல், இது எல்லாம் சேர்ந்தது தான் அது.